நீ அப்படி நீ சேரும் போது இவ்வளவு அடிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி போட்டு அவன் சுரேஷ்குமார்ன்றவன் என் தலைமுடியை பிடிச்சி இழுத்து போட்டு குத்துனியா.
திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகாமையில் இருக்கக்கூடிய மாங்கரை அப்படிங்கிற கிராமத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதல் பற்றி கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அது வேற எந்த ஊடகங்கள்லயும் பெருசா செய்தியாக்கப்படல, செய்ய செய்தியே ஆக்கப்படலை. இந்த மாதிரியான சூழ்நிலையில புதிய தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதுக்காக அந்த கிராமத்திற்கு ஆஹ் போயிருந்தாங்க. போன இடத்துல அங்க என்ன நடந்துச்சு, ஆஹ் என்னென்ன மாதிரியான சிக்கல், அது எப்படி தொடங்குச்சு, இதுல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களே வந்து ஆஹ் பதிவு பண்ணியிருக்காங்க. பல அதிர்ச்சி தகவல்கள், பல அதிர்ச்சிகரமான செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, நம்ம அப்புறம் அதை பத்தி பேசிடுவோம்.
மூணு வருஷமா வந்து லேசு பாசம் அடிச்சு விட்டு போயிட்டாங்க. ரெண்டு வருஷமா அவங்க ஆளுக்குள்ளே அந்த வடகால குடியானத்தரோட நாய்க்கருவு பண்டாரம் ரெண்டு பேர்த்துலையுமே லேசு பாசம் அடிச்சு விட்டு போயிட்டாங்க.
அவங்க ஆளுகளுக்குள்ளேயே
அவங்களும் ஒன்றும் எந்த பிராதம் பண்ணலை. இது மூணாவது தடவை அங்கே பத்து இருபது பேர்த்துக்கு மேலே வந்து செவுத்து மேலே ஏறி ஏறி குதிச்சிருக்காங்க. கதவையும் உடச்சி உள்ளே புகுந்துருக்காங்க. எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்ததில் பிடிச்சி ஆட்டுக்குட்டில் இருக்கிற மாதிரி வெட்டியிருக்காங்க. ஆ இங்கே வந்து சத்தம் போட முடியும் வந்தவர்களையும் உடச்சி அடிச்சிருக்காங்க. விளக்க வந்தவர்களையும் அந்த உள்ளக்கட்ட திருப்பதிங்கிறவனை போட்டு நாலு பேர் மிதிச்சிருக்காங்க. நம்ம மந்தையில் நடுவு மந்தையில் லைட்டெல்லாம் டான்ஸ் பாத்திரம் ஆஃப் பண்ணி போட்டு அப்போ எந்திரிச்சு யாரும் வர முடியலைங்க. அருவா கத்தியில பார்த்து போட்டு ஜனம் ஓட்டம் பிடிச்சிருச்சுங்க. போனால் நம்மளையும் வெட்டி முடியான்னு. ஆ அந்த ஆளு கொஞ்சம் நாங்கள் எங்கள் ஆளு கொஞ்சம் கூட கூட வண்டியில் வந்தவங்க வண்டியை கூட மூணு வண்டியை போட்டு ஓடிக்கிட்டாங்களாம்.
நீங்க இருநூறு வீடு இருக்கிறீங்க, எப்படி சத்தம் கேட்டா கூட பக்கம் வந்துடலாமே? அப்படியே போச்சுங்க.
சத்தம் கேட்க எல்லாம் தூங்குற நேரங்க. ஆ பன்னெண்டு மணி எல்லாம் கிறங்க தூங்குற நேரம். எல்லாம் பாடுபட்டு வந்தவங்க அவங்க எப்படி
இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைங்க ஐயா?
யாரு
என்ன அவங்க அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை? மூணு வருஷமா என்ன பிரச்சனை?
நாங்க போட்டிருந்தோம் விறகு இதுக்கு போட்டு வச்சுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வேணுக்கும்னு இவங்க கொண்டு வந்து இங்கே போட்டாங்க. இதுதான் அவங்க வீடு. கொண்டு வந்து போட்டு இது வரைக்கும் இருந்துச்சு. நாங்க நடக்க செய்ய கொள்ள ரொம்ப சிரமமா இருக்கு. அவங்க கொஞ்சம் தள்ளி போடுங்க, உங்க இடம் அவ்வளவு இடம் இருக்குல்ல, நீங்க அங்கிட்டு போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு நீ எப்படி நீ அதை சொல்லலாம்? பல்ல பல்ல புண்டாமலுக்கு இங்க என்ன வேலை? நான் தேவை செடி நான் பாக்குறேன் உன் சட்டத்திட்டத்தை, உன் சட்டமா நீ பொது இடத்த ஆக்கிரமிக்க பாக்குறியா அப்படின்னு சொன்னாங்க. நான் பதினஞ்சு வருஷமா நான் தான் புழங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. பதினஞ்சு வருஷம் நீங்க புழங்கினா நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேணாம், நீங்க இப்ப வச்சுக்கோங்க. காலையில பெரிய மனுஷன் இருக்காங்க, அவங்கள வச்சு நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். சொல்லிட்டு நாங்க வீட்டுக்குள்ள போயிட்டோம். ஊர்க்காரங்க இந்த தெருவுல எல்லாருமே பார்த்தாங்க, சாட்சிக்கு இருக்கிறாங்க. நாங்க எதுவுமே அவங்கள கை தொடலை, எதுவும் பேசல வைக்கல. நாங்க வாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிட்டோம். போய் நாங்க சாப்பிட்டு தூங்கிட்டோம். பன்னெண்டு மணிக்கு மேல செவுரு ஏறி குதிச்சுட்டு இந்த கேட்டெல்லாம் உடச்சிட்டு யாரா எவன் எவன்டா அவன் பள்ளப்பைய வந்து இங்க வந்து இது பண்றியா சரியா
அந்த பிள்ளை உதறது பன்னெண்டு மணி வரலும் இந்த பேச்சு முடிச்சு இங்கே வந்து என் தம்பிலாம் வந்துட்டேன். அப்படிலாம் வேணாம், ஒண்ணுக்குள்ள ஒன்று ஏக்கா நம்ம தாயா பிள்ளையா இருந்தா செஞ்சான் யார் திருப்பதின்றது ஒன்றும் வேணாம் மட்டும் பேசி முடிச்சுட்டு போக சொல்லிட்டு போயிட்டாரு. போய் படுத்துக்கிச்சு. தம்பி தோட்டத்துக்கு போயிடுச்சு, இவங்களும் படுத்துக்கிச்சு. என் வீடு
யார் இதை செஞ்சது? அந்த அம்மா பேரு
அந்த அம்மா பேரு சுசீலா.
மக்கள் பணியாளரா அங்க வேலை பார்த்துட்டு இருந்தவங்க பேரு சுசிலா.
ஆனா அவ
இல்ல, இது நம்ம ஊர்லயே நம்ம ஊராட்சியில
இங்க நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு குடியிருக்க வந்தவங்க,
நம்ம ஊர்ல வேலை பார்த்துட்டு இருந்தா பஞ்சாயத்துலங்க.
ஒரு ஆள் பேச
வேலைக்காக இங்க வந்தவங்க. இந்த வீடு விற்பனை ஆகும், அவங்க வாங்கி இங்க இருந்துகிட்டாங்க. இந்த ரெண்டு மூணு நாள்ல தான் நீங்க இதுல நடக்க கூடாது, இதுல தண்ணி தெளிக்க கூடாது, நீ எப்படி பொது இடத்த நீ ஆக்கிரமிக்க பண்ணலாம், நான் இங்கதான் பேழுவேன், இங்கதான் என் பிள்ளைகளை பேல விடுவேன், வேணும்னு பேரனை விட்டு செவுத்துல ஒண்ணுக்கு அடிக்க விடுறது, அந்த பிள்ளைகளுக்கு பேம்பஸ் போட்டிருந்தா அதை தூக்கி எங்க பாத்ரூம் மேல போட்டு விடுறது, இதே மாதிரியே
உள்ளே வீடு உள்ளே
ஆ
பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்லயே போட்டு விட்டுருவாங்க. நாங்க காலையில ஏழு ம ஏழு மணிக்கு காய் எடுக்க போனோமாக்க சாயந்தரமா ஒன்பது ஏழு மணிக்கு ஏழரை போலதான் இங்க வருவோம். வந்தாலும் நாங்க கேட்ட அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளதான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்போம். யார்ட்டையும் பேச மாட்டோம், செய்ய மாட்டோம், வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. அப்படிலாம் இருந்தவங்க திடுதுப்புன்னு இப்படி பண்றாங்களே செய்யறாங்களேன்னு நாங்க எதுவுமே பேசல. எங்க வீட்டு ஆளுகள்ட்டையும் நாங்க சொல்லல. இந்த மூணு நாளா ரொம்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இங்கதான் நான் பேழுவேன், இங்கதான் என் பிள்ளைகளை இது பண்ணுவேன், நீ என்ன பண்ணுவே பண்ணிக்க, நீ பல்ல புண்ணை வந்து நீ இவ்வளவு ஆக்கிரமிப்பு பண்றவளா, நான் பதினஞ்சு வருஷமா நான் இங்க புழங்கிட்டு இருந்தேன், நீ அப்படிலாம் நீ புழங்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நாங்க பெரியவங்களை வச்சு பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வாயத்துல பேசிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் மேலதான் பன்னெண்டு மணிக்கு மேல அவங்க மருமேன பார்ல வேலை செய்யறாங்களாம், ரெண்டு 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 லக்கம் வேலை
பேர சொல்லுங்க.
அது சுரேஷ் ஆம்ல சுரேஷ்
செய்யறாங்க. சுரேஷ்குமார்ன்றது வந்து அணைப்பட்டி, சின்ன என் பேர் எனக்கு தெரியல, சிந்து வீட்டுக்காரர் அவரு. அந்த அந்த பையன் பேர் தெரியல. அது அஞ்சாறு பேர் ஐம்பது பேத்துக்கு மேல இருக்கும். வண்டியில வந்து சரு சருன்னு வந்து
யாருன்னு தெரியும். அவங்க மருமையன் பேர் ரெண்டு பத்து பேர் தெரியும். மத்தவங்க வந்து அவங்க வெளியில இருந்து வந்தவங்க என்னத்தை கண்டாங்கம்மா?
அம்மா, ஒரு ஆள் பேசுங்க. கூலி போட
கதவை கூலிப்படை தான், கூலிப்படை தான், முகம் தெரியாது, யார் எவருன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது இவங்க தான். அப்புறம் அவங்க அணைப்பட்டியில அவன் அவன் சுரேஷ்குமாரோட தம்பிங்க ராஜேஷ்குமார் ரமேஷ்குமார்ன்னு இருக்கானா, அவங்க அவன் பொண்டாட்டிய இவங்களுக்கெல்லாம் வந்து பேசினாளுங்க. பேசி சண்டை கட்டிட்டு நாங்க வாயில தான் பேசுறாங்க, எப்படி வாயில பேசிட்டு போயிருவாங்க அப்படின்ட்டு எங்க வீட்டு ஆம்பளையில நாங்க விடல, வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தோம். அவங்க வெளியே வர்றதுக்கோசரமே அசிங்க அசிங்கமா பேசி பள்ளச்சி அவ இவன் எவன்டா அவன் வாடா அவ்வளவு பெரிய ஆளா, நீ வந்து இப்ப வாடா மோதி பாடுறா செய்யறான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கத்துல அக்கம் பக்கத்துல யாரையாவது போய் எழுப்பிட்டு வரலாம் அப்படின்றப்ப எங்க பெரியம்மா வீட்டுக்கு போய் அவங்க மூணு பேர்த்த கூப்பிட்டு என் நாத்தனா வீட்டுல அவங்க அண்ணன் அந்த அண்ணன் அண்ணியோட வந்தாங்க. வந்து எல்லாம் பேசிட்டு இருக்கும் போதே முன்னாடி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு நாங்க முன்னாடி தான் பாத்துட்டு இருந்தோம்.
தாண்டிட்டேன் ஜோட்டில
எதுவும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க, வாயில தான் பேசுவாங்க, இல்ல குச்சியில கூட ரெண்டு அடி அடிச்சுட்டு போயிருவாங்க அப்படின்ட்டு இருந்தோம். பார்த்தா அவங்க செவருல ஏறி குதிச்சுக்கிட்டு இங்கிட்டு பேசிட்டு இருக்கையிலே அங்கிட்டு செவரு ஏறி குதிச்சுக்கிட்டு கல்லை விட்டு எறிறாங்க. இவ்வளவு இவ்வளவு லாடம் கத்தி கம்பி அப்படின்னு நிறைய வச்சுட்டு வந்து எங்களை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
உள்ள இறங்கிட்டாங்க வீட்டுக்குள்ள.
உள்ள உள்ளேயே இறங்கிட்டாங்க, உள்ளேயே இறங்கிட்டாங்க, உள்ளே குதிச்சுட்டாங்க.
உள்ள இறங்கிட்டு குதிச்சுட்டாங்க, உள்ள குதிச்சுட்டாரு.
அந்த மூளை எல்லாருமே ஓடிட்டாங்க. அந்த பாண்டியராஜன்றவரும் மாட்டிக்கிட்டாரு. அவரை வந்து விடு நான் இவனை கொண்டே ஆகணும் இவ அப்படின்னு சொல்லி போட்டு ஒருத்தன ஆக்ரோஷமா அவரை வந்து தாக்குறதுக்கு வந்து வந்து நிக்கிறியான்.
அந்த பயலுக்கு அந்த கண்ணுல
சாமி சாமி அடிச்சிட்டீங்க, அடிச்சுட்டு கூட போங்க, ரெண்டு அடி கூட அடிச்சிட்டீங்க, இதுக்கு மேல எந்த பாதிப்பு வேணாம் அப்படின்னு கால்ல எல்லாம் விழுந்து கெஞ்சினோம். ஏறி நீ அப்படி நீ சேரும் போது இவ்வளவு அடிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி போட்டு அவன் சுரேஷ்குமார்ன்றவன் என் தலைமுடி அப்படி இழுத்து போட்டு குத்துனியா. அடிச்சு அவன் சின்ன மருமைக்காரன் வந்து எங்க அக்காவை அடிச்சுட்டியா. வெளியே போக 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 எல்லா ஜனமும் வந்தாலும் வாரவங்களை வாரவங்களை என்ன செஞ்சுட்டான், கத்தியில வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டான், வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த கம்பியை வச்சுட்டு ரெண்டு பேரும் குதிச்சா என்ன செய்ய முடியும் சாமி?
இந்த காவல்துறை தகவல் கொடுத்தீங்களா?
காவல்துறைக்கு தகவல் கொடுத்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க.
வந்ததுக்கு அப்புறம் அவங்கள மட்டும் ஜீப்ல கூட்டிட்டு போயிருந்திருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டாங்க. அப்ப இங்க சம்பவம் நடக்குதுன்னா அங்க வந்ததுமே ரவுடிகளை நீங்க பிடிச்சிருக்கணும், பிடிக்கவே இல்ல.
இதுல பாதி இந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க பண்ணிருக்காங்க.
அரசாங்கமே என்ன செய்யுது, காசை வாங்கிட்டு தப்பிக்கிறதுக்காக இந்த போலீஸே கொண்டு போய் அங்க ஜீப்ல நிப்பாட்டி அங்க வந்து சேர்த்து விட்டு வந்திருக்காங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. தள்ளி நில்லுங்க.
கேஸ் தசை திருப்புறதுக்கு தானே இந்த மாதிரி செய்யறாங்க.
ம், கரெக்டா சொல்லுங்க.
ஆனா இத்தனைக்குண்ணா நைட்டு பொதுக்கூட்டம் போட்டு பேசுற பேச்சு வேற, ஆனா காலைல பேசின பேச்சு வேறண்ணா. காலை யாருமே ஆளுகளை வந்து திரட்ட ரெடி பண்ணல.
யார் ரெடி பண்ண?
இதே இந்த ஊருக்குள்ளேண்ணா அவ காலைல வந்து யாரும் வேணா நம்ம பேசிக்கலாம் வச்சுக்கலாம்ன்றாங்க.
யார் ரெடி பண்ண?
காலைல இதே காலைல நம்ம அந்த டீ கடையில நின்று பேசுறாங்க எங்கள்கிட்ட.
யார் சொன்னது பேசிக்கலாம் வச்சுக்கலாம்?
நாங்க சொல்றோம் போய் பேசுவோம், ஏன் என்ன என்னத்துக்கு பயப்படுறீங்க, இதுக்கு மேல எதுக்கு பயப்படுறீங்கன்னு நாங்க பேசுறோம். ஆனா விட மாட்டாங்க, காலைல அப்படியே போக விட மாட்டாங்க.
யாருன்னு எல்லாருமே சொல்லுப்பா, என்ன பையன் யாருன்னு என்ன
அதாவது போலீஸ் கிட்ட
ஏன் அப்படி
சொன்னாங்கன்னு சொல்லு.
கம்ப்ளைண்ட்
எதுக்குப்பா பயப்படுறீங்க நீங்க?
ஆ
ஆனா நான் ஓப்பன சொல்றேன்னா, இவர் இவர் திருப்பதி பேசினாப்ல, திருப்பதி வக்கீல் எல்லாருமே பேசினாங்க, வந்து எங்கள்கிட்ட பேசினாங்க.
இதுக்கு மேல பயப்படுறது என்னப்பா இருக்கு? ம் ம்
இளைஞர்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்னன்னு பேசலாம் அப்படின்னாங்க.
ஆ
பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இந்த தலைவர் திருப்பதி
இந்தா அவரு நம்ம அது டிஎம்கே இருக்காங்க, அவங்க
அவர் தலைவர் திருப்பினா அவர் என்ன ஆளு? நம்ம ஆளுங்களா?
நம்மளதானா இருந்தாலுமே நம்ம போர்டு ஊன்றதுக்கு, கட்சி கொடி ஊன்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இறங்கி வந்தோம். ஆனா வந்து வந்து எல்லாத்துக்கும் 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 வந்து நாங்க போர்டு ஊண்ட போனாலும் எங்களை வந்து போலீஸ் வர சொல்லி போலீஸ் தான் தூக்கிட்டு போயிருக்காங்க, இது
அவங்களையும் பாக்கணும், அவங்களையும் பாக்கணும். ஒருத்தர் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையான்னு எங்க போனாலும் நம்ம அவங்க
ம்
வரைக்கும் பண்ணிருக்காங்க.
அதையும் கொஞ்சம் பொறுத்து
நாங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்கலாம். ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் சும்மா இருக்கக்கூடாதுண்ணா.
அந்த பையன் வந்து சரி காவல்துறை இருக்கிறாங்க, அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம்னு
நாங்க இதெல்லாம் எல்லாம் பேசணும், நாங்க எல்லாம் பசங்க இளைஞர்லாம் வந்து பேசணும். எல்லாத்தையும் எங்களை அடக்குறாங்க.
புரியுங்களா?
எதுக்கு நீங்க எதுக்கு? ஆமா எங்களை அடக்குறாங்க.
அட அடக்கிற யாரு? நம்ம சமுதாய பெரியவங்களேவா?
அவர் நம்ம சமுதாயத்தை நான் காலையில கேட்டேன், வாங்க கிளம்பலாம் திரட்டலாம் அப்படின்றேன்.
ம் ம்
இங்க இவர்கிட்ட பேசுறாங்க, இவர்கிட்ட பேசி அமர்த்துறாங்க. அவர் யாரு நம்ம அடிபட்ட ஒரு அண்ணனோட்ட பேசி அமர்த்துறாங்க.
ம்
வேணாம் மாரிமுத்து பேசலாம் வச்சுக்கலாம் என்னன்னு அமர்த்துறாங்க. இப்ப ஸ்டேஷன் அப்புறம் நம்ம ஊரு மேல ஒரு புள்ளியா இருக்கட்டும்னு.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும்ங்க. இப்போ வந்து புதிய தமிழகம் கட்சி முன்னெடுக்குது.
சரிங்கண்ணா,
ஏன்னா நம்ம இயக்கம் கட்சி ஒரு ஆயிரம் இருக்கு, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாம இருக்கு, அது நமக்கு தெரியாது.
கண்டிப்பாண்ணா. சரிண்ணா,
டாக்டரு, சின்ன டாக்டரு, இவங்க தான் நமக்கு தெரிஞ்சவங்க. புதிய தமிழகம் கட்சியில இருந்து மேலிடத்துல இருந்து சொல்லி நாங்கள் தகவல் சொல்லி அவங்க அப்புறம் நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
சரிங்கண்ணா.
நான் சொந்த ஊர் கதிரையன்குளம் தான், பக்கத்தில் கதிரையன்குளம்.
இது தெரியும் தெரியும்ண்ணா, தெரியும்ண்ணா தெரியும்ண்ணா.
நான் தான் நேற்று வந்து நேற்று இருந்து அலைஞ்சி பார்த்துட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா
அண்ணன் இவங்ககிட்ட சொன்ன அவங்க கட்சி மேலிடத்துல இருந்து கேட்டு அவங்களோட ஆணைக்கிழங்கு தான் வந்திருக்காங்க.
சரிங்கண்ணா
இப்போ வந்து உங்களுக்கு அடுத்த கட்ட போராட்டத்துக்கு என்ன தயார் பண்ணணுமோ அவங்க எல்லாம் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா.
நீங்க ஒற்றுமையாகி நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்களுடைய கருத்தை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கோம்.
எல்லாமே ஒற்றுமை சாமி. ஆமா
அண்ணா அதே தாண்ணா, அதே இது நைட்டு பேசுனாங்கண்ணா.
ம் ம் இல்ல போனதை விட்டுரு தம்பி, நைட்டு பேசுனதை விட்டுருங்க, அடுத்த நிமிஷம் முதல் நிமிஷம் பேசுனதை கூட
ஓப்பனா சொல்றேன், நைட்டு பேச ஆனா போன விட்டுறது இல்லைண்ணா. ஆனா விட்டுறதுக்கு இல்லைங்க.
இரு இரு சொல்லட்டும்.
விட்டுருங்க, போனதை விட்டுருங்க.
இப்ப இதுக்கு மேலே பேசணும்னு வச்சுக்கோங்களேன்.
இன்னும் ஆர்கனைஸ் ஆகுறது எப்படின்னு பேசுங்க. போனதை விட்டுருங்க, வாங்க உட்காந்து பேசுவோம், வாங்க போலாம், அங்க போலாம்.
ஆ சரி போங்க.
ஆ ஆமா ஆமா, தலைவர் ஃபார்வர்ட் பண்றதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
முத அவங்க ரெண்டு பேரும் அட்மிஷன் ஆயிருக்காங்கல்ல,
ம்
அவங்கள முத என்ன பாதிப்புன்னு மட்டும் அதை
அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. முத அது என்னன்னு முத
மொத்தத்துல இங்க
கேளுங்க.
கண்டுபிடிங்க.
வந்தவங்க எல்லாத்தையும் மேல நடவடிக்கை எடுக்கணும், உரிய முறையில எல்லாத்தையும் கைது செஞ்சு நடவடிக்கை
ஆமா ஆமா அதை
ஆமா
எடுக்கணும், அவ்வளவுதான்.
செய்யுங்க சாமி. அது ஒண்ணுதான்.
ஆ சொல்லுங்க
ஆமா,
அவங்கள மட்டும் ஏன் கொண்டு அங்க வைக்கணும்? எல்லாமே அவங்க குடும்பத்தாளுகளை கைது
சொல்லுங்க.
அண்ணா
செய்யணும்.
அதுக்கு நடவடிக்கை இல்லைங்கிற பட்சத்துல இது நீங்க
சண்டை நடந்த அன்னைக்குண்ணா, அதே மாதிரி சண்டை நடந்த அன்னைக்கு
அவங்க பூராமே
மக்கள்
யாருமே இல்லைங்க.
அவ கொழுந்தைய பொண்டாட்டிய வந்து அசிங்க அசிங்கமா கேட்டாளுங்க எங்களை. அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணணும், குண்டார் சட்டத்துல போட்டு. எந்த வேலையும் நான் அந்த அம்மா கொடுக்க கூடாது, வரக்கூடாது, இருக்க கூடாது மொத்தத்துக்கு.
வரக்கூடாது. அவங்க நாலு பேருமே இருக்கக்கூடாதுமா மொத்தத்துல.
இந்த ஊரை விட்டு முதல் வெளியூர் அனுப்பிச்சு விடுங்க.
அந்த ஊரை விட்டே காலி பண்ணணும். அந்த அம்மா மகன் மருமகன் அவ அஞ்சு பேரு, மயன் மருமகன் ரெண்டு பேரும், மகனுக்கு ரெண்டு பேரு, இந்த அம்மா இந்த அஞ்சு பேர்த்தையுமே காலி பண்ணணும்.
ஊரை விட்டு காலி பண்ணிடணும். அவங்க ஜாதியை பத்தியே தான் பேசி பேசி எங்களை அடிச்சாங்க. ஜாதியை சொல்லி சொல்லி தான் எங்களை அடிச்சாங்க. அதே மாதிரி குழந்தைங்க பொண்டாட்டிக்கு குழந்தைங்க வந்தவங்களும் எங்களை ஜாதியை சொல்லி தான் எங்களை அடிச்சாளுங்க.
பள்ள தேவடியாளுங்க பள்ள தேவடியாளுங்க பள்ள மயன்டே கேட்பான். ஒரு வாரத்துக்கு வாரத்தை பள்ள பைய பள்ள தேவடியா பள்ள பைய பள்ள தேவடியாண்டே கேட்பான். எந்த பேச்சு பேசினாலும் ஆ பள்ளந்தான்.
பொதுவாக பள்ளைங்க தானே இனிக்கும், பழசு தானே இனிக்கும், மற்ற சாதிக்காரங்க
ஆ.
அதே மாதிரினா நைட்டு பேசும்போது கொந்தளிக்கிறாங்க.
இனிக்காது. அதனால.
பார்த்திருப்பீங்க. ஆஹ் அந்த ஊர்ல வந்து இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களோடு தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் வந்து வீடியோ காலில் பேசி அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அப்படி பேசும்பொழுது அவர்கள் சொன்ன செய்தி ஒண்ணு கேட்டிருப்பீங்க. இது வந்து முதல் தாக்குதல் கிடையாது. ஏற்கனவே இதே மாதிரி ஆள்களை அனுப்பி அங்கிருந்த நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவங்களையும் பண்டாரம் சமூகத்தை சேர்ந்தவங்களையும் ஆஹ் தாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை அவங்க ஆஹ் பதிவு பண்றாங்க. ஈவன் இந்த பிரச்சனை வெளியே வராம இருக்கிறதுக்கு நிச்சயமாக திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஐ பெரியசாமி தான் காரணம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் பயங்கரமா கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஊர்லயே திருப்பதி அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு திமுகவை சேர்ந்தவர். அவரை வச்சுதான் பேரங்கள் பேசப்படுது, டீ கடையில பேசுறது, காடுல பேசுறது, தோட்டத்துல பேசுறது, எப்படியாவது இந்த பிரச்சனையை மூடி மறைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க ரொம்ப மூர்க்கமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் பட்டவர்த்தனமா தெரியுது. காரணம், சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் ஆயிடுச்சு, ஆறு நாட்கள் ஆயிடுச்சு. இது குறித்த செய்தி ஒரு சின்ன ஊடகங்கள்ல கூட, சமூக வலைதளங்கள் இவ்வளவு பேர் இருக்கு, எல்லாத்தையும் செல்போன் இருக்கு, அப்படியும் கூட ஒரு போட்டோ வீடியோ வெளியில வரல. வெளியில இருந்து அந்த ஊருக்கே கேள்விப்பட்டு அங்க போய் பார்த்து அவங்கள சந்திக்கிறதே வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கும் பொழுது அப்ப அவர்கள் எவ்வளவு தூரம் மிரட்டி வைக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு தூரம் உளவியலாக அவர்கள் அச்சுறுத்தப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம நினைச்சு பார்க்கவே முடியாத பெருந்துயராக இருக்குது. இந்த நிலைமையிலையும் கூட இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கூலிப்படை தான் நிச்சயமாக ஊருக்குள்ள புகுந்து அந்த தாக்குதலை செஞ்சிருக்குது. ஆஹ் இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. இன்னமும் கூட சம்பந்தப்பட்ட யார் அந்த கூலிப்படையை ஊருக்குள்ள கூப்பிட்டு வந்தாங்களோ அந்த நபரை கூட கைது செய்ய அவங்க தயாரா இல்ல. அவங்களை கைது செய்யுங்கன்னு போராட கூட அந்த மக்கள் முன் வராத அளவுக்கு அவர்கள் அச்சுறுத்தப்பட்டிருக்கிறாங்க, அவர்கள் ஆஹ் உளவியல் முடமாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுதான் வந்து ஜனநாயக நாட்டுல இந்த காலத்திலும் அதிகாரம் ஒரு சாதிக்காக எந்த அளவுக்கு வேலை செய்யுது. ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் அதிகார அமைப்பு தன் சாதிக்காக எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்யுது. ஈவன் அந்த தொகுதியில பெரும்பான்மையான வாக்குகளை செலுத்தக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் ஆஹ் வசிக்கக்கூடிய, அதுவும் பெரும்பான்மையாக தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட அது தனி கிராமம் போல வாழக்கூடிய அந்த ஊர்ல நடந்த பிரச்சனைக்கே ஒரு தீர்வு எய்தக்கூடிய சூழ்நிலையில் அந்த மாவட்ட நிர்வாகம் தயாராக இல்லை, காவல்துறை தயாராக இல்லை. போய் கேட்கக்கூடியவங்கள்ட்ட இது அமைச்சர் தலையீடு இருக்குது, எங்களால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு வெளிப்படையா பட்டவர்த்தனமா அவங்க ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. இன்னைக்கு புதிய முயற்சி சார்பாக போய் ஆஹ் எஸ்பி ஆபீஸ்ல அது குறித்த கம்ப்ளைண்ட்டும் மனுவாகவும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த மக்கள் வந்து வெளியேறி போராடக்கூடிய மனநிலையில் கூட அந்த பகுதியில இல்ல, ஆத்திரப்படுறாங்க, கோவப்படுறாங்க. இதே தொடர்கதையா இருக்குது. இது நிச்சயமாக சாதி பிரச்சனை தான், சாதியின் பெயரால் தான் எங்களை தாக்குனாங்க, சாதியின் பெயரால் தான் வந்தவங்க எங்களை வந்து கத்தி அருவாளால வெட்டினாங்க, எங்களுடைய காயம், எங்களுடைய மனவேதனை, எங்களுக்கான பிரச்சனை எல்லாமே சாதியின் அடிப்படையில தான் நடந்திருக்கு. சமூக நீதி பேசக்கூடிய இந்த ஆஹ் தமிழ்நாட்டுல சமூக நீதிக்காகவே படைக்கப்பட்ட திமுக ஆள்ற ஆஹ் மாநிலத்துல திமுகவினுடைய அமைச்சர் பின்புலனோடு திமுகவின் அமைச்சருடைய ஆதரவோடு இருக்கக்கூடிய நபர்கள் பட்டவர்த்தனமாக இப்படி தப்பு செஞ்சுட்டு சுதந்திரமா சுத்த முடியுது, குற்றவாளிகள் சுதந்திரமா சுத்த முடியுது. சும்மா ஒரு ஆள் ரெண்டு ஆளை கைது பண்ணிட்டு ஆஹ் இவங்க கொடுக்கக்கூடிய பொய் கம்ப்ளைண்ட்டுக்கு ஆதரவாக அவங்கள வச்சுக்கிட்டு காவல்துறை இவர்களை அச்சுறுத்துவது, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் பயமுறுத்துவது, இளைஞர்களுடைய போதை பழக்கத்தையும் இளைஞர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையையும் அந்த குற்றவாளி தனக்கு சாதகமாக பயன்படுத்துறது, தான் வச்சிருக்கக்கூடிய ஆஹ் கஞ்சா சரக்கு இதெல்லாம் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு பேர்த்த ஆஃப் பண்ணி வச்சு அவர்கள் மூலமாக இதெல்லாம் பண்றது, இதெல்லாம் பட்டவர்த்தனமாக தெரிந்தும் காவல்துறை கண்ண மூடிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இது பரவ ஆரம்பிச்சதுன்னா இது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த அவங்க பேசும் பொழுது சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் பேரதிர்ச்சியாக இருக்குது. ஒரே ஒரு குடும்பம் இருக்கக்கூடிய ஊர்ல அந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்க வந்து வடக்கு தெற்குன்னு ரெண்டு ரோட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறாங்க. அந்த பக்கம் முந்நூறு குடும்பம் வந்து தேவேந்திர குல வேளாளர் இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து நாலு குடும்பம் அஞ்சு குடும்பம் மூணு குடும்பம் பண்டாரம் நாயக்கர்கள் செட்டியாரு ஆசாரி மூப்பனார் அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ஊரை காலி பண்ணிட்டு போறவங்களுடைய வீடுகளை இந்த பக்கம் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் வாங்குறாங்க. அவங்க கேட்கக்கூடிய விலையை விட அதிகமா கொடுத்து வாங்குறாங்க. அந்த மாதிரி இந்த லேடி சுசிலாங்கிற அம்மா வந்து வசிக்கக்கூடிய பகுதியில பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டை அங்க இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தின் மாரிமுத்துங்கிறவங்களுடைய ஃபேமிலி வாங்குது. இவங்க அந்த வீட்டை வந்து தன்னுடைய மருமகனுக்கு வாங்குறதுக்காக திட்டமிட்டு இருக்கிறாங்கன்னா அதற்கான விலையை கொடுத்து வாங்கியிருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க வாங்கினவங்கள்ட்ட பக்கத்து வீட்டுல குடி வந்துட்டாங்கிறதுக்காக அவங்களை எப்படியாவது காலி செய்யணும்னு சொல்லிட்டு விறகு பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சின்ன விறகு போட்ட பிரச்சனைக்கு வெட்டருவாள் எடுத்து வெட்டுறதுக்கு கூலிப்படையை கூப்பிட்டு வர கொடுமைன்னா இதெல்லாம் எங்க போய் சொல்றது? இன்னும் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த பிரச்சனையை அப்படியே வளர்த்துட்டு இருக்க போகுது? இது எத்தனை நாளைக்கு தான் காவல்துறை வந்து அவர் தலையீடு இவர் தலையீடு அரசியல் தலையீடுன்னு கண்ண மூடிட்டு இருக்க போறாங்க? அரசியல் தலையீடுகள் இன்னைக்கு இருக்கும், அமைச்சர்கள் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிருவாங்க. ஆனால் காவல்துறை என்பது ஆஹ் இந்த ஒட்டுமொத்த சமூக கட்டமைப்பையும் பாதுகாப்பதற்கு இருக்கக்கூடிய அமைப்பு. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஊழல் என்பது நேரடியாக மக்களுடைய பா பாதி பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறாதா? இன்னைக்கு ஒரு தப்பு செஞ்சவன் சுதந்திரமா நடமாடுறான்னா இன்னொரு தப்பு நாளைக்கு நாளை கழிச்சே இதே மாதிரி போவான்ல. அப்ப குற்றவாளி யாராக இருந்தாலும் கைது செய்யணும். ஆஹ் காவல்துறை இந்த பிரச்சனையை வளர விடக்கூடாது. கைது செய்ய சொல்வது குற்றவாளிகளை, குற்றம் செய்தவர்களை, கூலிக்காக வன்முறையை தூண்ட வந்தவர்களை, அவர்களை சுதந்திரமாக நடமாட விடுவது என்பது இன்னொரு பகுதிக்கு இந்த கெட்ட இது பரவுமே தவிர நல்ல விளைவுகள் இதனால ஏற்படாது. காவல்துறை நிச்சயமாக மாவட்ட நிர்வாகம் இதுல ரொம்ப தீவிரமா இறங்கி இதை சரி செய்யலைன்னா அதுவும் பரவும், இவருடைய கோபம் கொந்தளிப்பும் போராட்டமாக மாறும். இளைஞர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. எந்த விதமான எதிர்வினைகள் வந்தாலும் அது மாவட்ட நிர்வாகத்திற்கும் சட்ட ஒழுங்குக்கும் தமிழகத்தினுடைய அமைதிக்கும் சமூக அமைதிக்கும் தான் கேடாக முடியும். இந்த எச்சரிக்கை நிச்சயமாக காவல்துறைக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இல்லைன்னா இது உண்மையிலே ஆபத்தான ஒரு சூழ்நிலைக்கு போய் விட்டுரும்.